அனைவருக்கும் வணக்கம். கேள யோகம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்துல நம்ம தனயோகம், மகாதன யோகம் அப்படின்றதெல்லாம் நிறைய பார்த்துருப்போம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள யோகம் அப்படின்றது ஒரு இம்பார்ட்டண்ட்டான கிரக இணைவு. இது எல்லாரும் ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு விஷயமும் கூட. என் ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்கான்னு பாருங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கறது உண்டு. அதாவது குரு கேது இணைவு என்பதே இந்த கேள யோகத்தின் ஒரு பிரதான இணைவாக ஜோதிட சாஸ்திரத்தில் கருதப்படுது. குரு கேது இணைவு இருக்கிறது எல்லாருக்கும் கிடைச்சிருமான்னா கிடைக்காது, அதையும் புரிஞ்சுக்கணும். குரு கேது இணைவு என்பது கேள யோகத்தின் இணைவு. அந்த இணைவு இருந்தால் அது கேள யோகம்னு பேரு. அது யாருக்கு பலிதமாகும் அப்படின்றது இம்பார்ட்டன்ட். இப்ப குறிப்பா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா குரு வந்து லக்னத்திற்கு சுபகிரகமாக வர வேண்டும். இப்ப அந்த குருன்ற கிரகம் எந்தெந்த லக்னத்துக்கெல்லாம் சுபகிரகம்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த குரு வந்து தனுசு, மீனம், மேஷம், விருச்சகம், கடக, சிம்ம லக்னங்களுக்கு சுபகிரகம். சரிங்களா? இப்ப கேது வந்து சொந்த ஆதிபத்தியம் கிடையாது. ஆனா இதுல இந்த குரு அணி, சுக்கிரன் அணி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அணியா பிரிச்சிருப்போம் ஜோதிடத்துல. இது எல்லாருக்கும் தெரியும் அடிப்படையில. இதுல குரு அணியிலேயே கேது வந்துடுறார். அப்ப குருவுக்கு கிட்டத்தட்ட அவரு கூடயே இணைந்து டிராவல் பண்ணக்கூடிய, ஒத்து போகக்கூடிய ஒரு அமைப்பு கேதுக்கு உண்டு. ஸோ அந்த இடத்துல குரு கேது இணைவு இந்த 6 லக்னங்களுக்கு கேள யோகமாக செயல்படுமா அப்படின்னா செயல்படும். எப்படி படும்? அந்த குறிப்பிட்ட லக்னங்களுக்கு குரு மறையாமல் இருக்க வேண்டும். அந்த இடத்துல கேது இணைவு இருக்கணும். சரியான வயசுல அந்த குரு தசை வரணும். ஏன் கேது இணைவை வச்சாங்க அந்த இடத்துலன்னா, அருளுள்ளார்க்கு அவ்வுலகில்லை பொருளுள்ளார்க்கு இவ்வுலகில்லை அப்படின்றது ஆன்மீக வார்த்தை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு இருந்ததுன்னா அவனுக்கு பேராசை இருக்கும், கேது இருந்ததுன்னா பொருள் பற்றே இருக்காது. அவங்ககிட்ட தான் கொண்டே கடவுள் கொடுக்கணும்னு நினைப்பார் அப்படின்றதான் இதுக்குரிய அர்த்தம். இந்த குரு கேது இணைவுன்றது பார்த்தீங்கன்னா சரியான லக்னங்களுக்கு சரியான ஸ்தான பலம் வாங்கின குருவோட கேது இருந்து சரியான வயசுல குரு தசையோ அல்லது நல்ல ஸ்தான பலம் பெற்ற கேது தசையோ நடைமுறைக்கு வந்ததுன்னா அவங்களுக்கு இது பலிதமாகும். மற்ற 6 லக்னங்களுக்கு இது பொருந்தாதா? ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, மகர, கும்ப லக்னங்களுக்கு இது பொருந்தாதான்னா அந்த இடத்துல குரு ஸ்தான பலம் வாங்கி திரிகோண பலத்துல இருந்து அந்த குறிப்பிட்ட 6 லக்னங்களுக்கு சுபர் சேர்க்கை பெற்ற பார்வை பெற்ற அந்த இடத்துல அந்த குரு கேது நல்லா வேலை செய்யும். நன்றி, வணக்கம்.